சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் தொடர்ச்சியாக இந்த வேதத்திலிருந்து ஆவிக்குரிய அநேக முக்கியமான கேள்வி பதில்களின் அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த பகுதிகளை நீங்கள் கேட்டு பயன்பெற வேண்டும் என்று உங்களை நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இந்த காரியங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு தனிப்பட்ட ஆவிக்குரிய கேள்விகள் இருக்குமானால் கூட நீங்கள் கமெண்ட்ல எழுதுவீர்களானால் அதற்குரிய பதிலை நான் கொடுக்கிறேன். வேதாகமத்தில் நாம் பார்க்கிற ஒரு முக்கியமான தலைப்பு மறுபிறப்பு, regeneration. இந்த மறுபிறப்பு என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மனிதனில் நடைபெறுகிற உன்னதமான மாற்றம். வேதம் சொல்லுகிறது, மனிதன் பிறக்கும் பொழுதே சரீரத்தில் அவன் உயிருள்ளவனாக இருந்தாலும் அவனுடைய ஆத்மாவில் மரித்தவனாகவே பிறக்கிறான். ஆதாம் ஏவாள் மூலமாக ஆண்டவராகிய பிதாவானவர் தேவன் சொன்ன விதமாக இந்த கனியை புசிக்கிற நாளில் சாகவே சாவா என்று சொன்னார். அந்த மரணமானது அவனுடைய ஆத்மாவில் உடனடியாக ஏற்பட்டது. அதுக்கு பின்பாக தொடர்ச்சியாக படிப்படியாக அவனுடைய சரீரத்தில் அந்த மரணம் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த ஆவிக்குரிய மரணம் என்பது ஒரு மனிதன் எவ்விதமாக இந்த உலகத்தில் மரிக்கும் பொழுது அவனுக்கும் உலகுக்கும் எந்த தொடர்பு இல்லையோ, அதே போல அவன் ஆத்மாவில் மரிக்கும் பொழுது ஆத்மாவாக இருக்கிற தேவனோடு அவன் எந்த விதமான தொடர்பற்றவனாய் மாறிவிடுகிறான். அது மாத்திரமல்ல, தேவனுடைய கோபாக்கினை சுமக்கிறவனாக இருக்கிறான். விதமான ஒரு மனிதனில் தேவ ஆவியானவருடைய உன்னதமான மகத்துவமான செயல் ஆவிக்குரிய மறுபிறப்பு. இது மனிதனால் ஏற்படுகிறதல்ல, தேவனே ஒரு மனிதனில் செயல்படும்படியான உன்னதமான ஒரு காரியமாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 5:17 கூட இதை குறித்து சொல்லுகிறவர்கள புதிய சிருஷ்டி என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இதுவரைக்கும் அவன் தேவனை குறித்து அறியாதவனாக, தேடாதவனாக, நம்பிக்கையற்றவனாக வாழ்ந்த மனிதன் தேவன் பேரில் மெய்யான விசுவாசத்தை கொண்டவனாக அவரை தேடவும் அவரை பற்றி கொள்ளவும் ஒரு பரிசுத்த வாழ்க்கை அவன் வாழவும் அவனுக்குள்ளாக ஏற்படுகிற ஆத்தும தாகம், ஆத்தும வாஞ்சை. இந்த மறுபிறப்படையாமல் ஒரு மனிதன் தேவனுடைய ராஜ்யத்திலும் பிரவேசிக்க முடியாது, பரலோக ராஜ்யத்திலும் பிரவேசிக்க முடியாது என்பதை யோவான் 3 நாம் பார்க்கிறோம். நிக்கொதேமை பார்த்து ஆண்டவர் தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே இந்த மறுபிறப்பு என்பது ஆவிக்குரிய மரணத்திலிருந்து மீட்புக்குள்ளாக வருகிற மகத்துவமான இந்த காரியம். இந்த மறுபிறப்பு என்பது ஒரு விசுவாசியின் வாழ்க்கையின் ஆரம்பம், the beginning, விசுவாச வாழ்க்கைக்குரிய ஒரு தொடக்கம். அவன் அவனுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் உலக மனிதனைப் போல தரிசித்து நடக்கிறவனாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் இப்பொழுது அவன் விசுவாசத்தின் அடிப்படையில் வாழ்கிற ஒரு மனிதனாக மாறிவிடுகிறான். தேவனுடைய குடும்பத்தில் அவன் பிறக்கிறான். Is a member of God's family. இந்த மறுபிறப்பு என்பது ஒரு உன்னதமான ஒரு மனிதனில் செய்யும் தேவனுடைய செயலாக இருக்கிறது. இப்போது நாம் இந்த விதமான சத்தியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நான் முடிந்தவரை மிக விரிவாக இல்லாமல் சுருக்கமாக சொல்லும்படியாக பார்க்கிறேன். அது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து இதை குறித்து நாம் பல கேள்விகளின் அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் கேள்விகள் இருக்குமானால் கூட தயவுசெய்து எனக்கு கமெண்ட்ல எழுதுங்கள். நான் அதற்குரிய பதிலை அனுப்பும்படியாக நிச்சயமாக நான் முயற்சிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்தியவே.